அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டிலும் சரி தொழிலிலும் சரி அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருகின்றான். நாம் அன்றைய நாளில் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிகச்சிறந்த ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதன் பின்னால் காலையில் ஓத வேண்டிய சில துஆக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த துஆக்களை ஓதி நாம் அன்றைய நாளை ஆரம்பித்தால் அதை விட சிறந்த நாள் வேறு எதுவும் இருக்காது. அந்த அளவுக்கு சிறந்த நாளாக அல்லாஹ் அந்த நாளை மாற்றுவான். அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த துஆவை யக்கீனோடு ஓதுவோம். நாம் யக்கீனோடு ஓதக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த துஆக்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வான் என்ற அந்த நம்பிக்கையில் ஓதுவோம். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபல்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபல்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. யா அல்லாஹ், உன்னுடைய சிறப்பை கொண்டும் அருளை கொண்டும் உன்னிடம் கேட்கிறேன். நிச்சயமாக உன்னை தவிர இதற்கு உரிமையாளன் எவரும் இல்லை என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய அனைத்து விடயங்களிலும் அல்லாஹ் பரக்கத் செய்வான். அதே போன்று சிறந்ததொரு வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.